19 வயது இளம் பெண்ணை கழுத்தை இறுக்கி கொலை செய்த காதலனை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். கண்டித்தும் இன்ஸ்டா பழக்கத்தை கைவிடாததால் நடந்த கொடூரம் இது.
தென்காசி மாவட்டம் இளையரசனேந்தல் அருகே உள்ள கஸ்தூரி ரங்காபுரம் காட்டுப்பகுதி. பார்க்கும் இடமெங்கும் பசுமை நிறைந்திருக்கும் இந்த இடத்தில் ஒரு இளம் பெண் துள்ள துடிக்க கொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதை செய்த கொடூரன்தான் போலீஸ் வாகனத்தில் முக்காடு போட்டு அமர்ந்திருக்கிறார். எதிர்காலத்தில் காக்கி உடை அணிந்து காவலராக வேண்டும் என்ற கனவு கண்டவர் தற்போது கைவிலங்கு மாட்டி கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தளவாய்புரத்தைச் சேர்ந்தவர் உமா. 19 வயதான இவர் பாறைப்பட்டியில் உள்ள தனியார் கோச்சிங் சென்டரில் காவலர் தேர்வுக்காக படித்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று வழக்கம் போல கோச்சிங் சென்டருக்கு சென்ற உமா திடீரென மூச்சு பேச்சின்றி கஸ்தூரி ரங்காபுரம் காட்டுப்பகுதியில் கிடப்பதாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. உடனே சம்பவ இடத்திற்கு சென்ற ஆம்புலன்ஸ் குழு அங்கே மயங்கி கிடந்த உமாவை பரிசோதித்துள்ளனர். அப்போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்ட பயங்கரம் தெரிந்திருக்கிறது. உமாவுக்கு என்ன நடந்தது, ஏன் திடீரென மரணம் என்று அனைவரும் விழி பிதுங்கி நின்ற வேளையில்தான் தென்காசி மாவட்டம் குளக்காட்டாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ் என்ற நபர் உமாவை கொலை செய்துவிட்டதாக காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்திருக்கிறார். ராஜேஷை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. உமா பயிற்சி பெறும் அதே கோச்சிங் சென்டரில்தான் ராஜேஷும் காவலர் தேர்வுக்காக படித்து வந்திருக்கிறார். எப்படியாவது காவலராகிவிட வேண்டும் என்ற வைராக்கியம் இருவரையும் சந்திக்க வைத்து நட்பை உருவாக்கியது. அந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறி இருவரும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் உமா இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் அதிக ஆர்வம் உள்ளவராக இருந்திருக்கிறார். ஆனால் அது ராஜேஷுக்கு பிடிக்கவில்லை. இதனால் இன்ஸ்டாகிராம் பயன்பாட்டை தவிர்க்குமாறு கண்டித்திருக்கிறார். ஆனால் உமா அதை கேட்கவில்லை.
தொடர்ந்து இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி போஸ்ட் போட்டு வந்துள்ளனர். இதனால் காதலர்களுக்கு இடையே அடிக்கடி சண்டை நடப்பதும் பின் பேசி சமாதானம் செய்வதும் வாடிக்கையாக இருந்திருக்கிறது. அப்படித்தான் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துவது தொடர்பாக பிரச்சனை இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் ராஜேஷின் கட்டுப்பாடுகளை தாங்க முடியாமல் காதலை முறித்து கொண்டு இருவரும் பிரிந்து விடலாம் என உமா தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் சம்பவத்தன்று நேரில் பேசி சமாதானம் செய்ய உமாவை பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளார் ராஜேஷ். அதன்படி நடுவப்பட்டியிலிருந்து சிவகாசி செல்லும் சாலையில் கஸ்தூரி ரங்காபுரம் கிராமத்தை அடுத்துள்ள காட்டுப்பகுதிக்கு சென்று இருவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். அங்கே தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி ராஜேஷ் உமாவிடம் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் உமா திருமணம் செய்ய மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜேஷ் காதலி என்றும் பாராமல் உமா கழுத்தில் இருந்த துப்பட்டாவாலேயே அவரின் கழுத்தை இறுக்கி கொடூரமாக கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. முதலில் உமா மயங்கிவிட்டார் என்று நினைத்த ராஜேஷ் ஆம்புலன்ஸை வரவழைத்திருக்கிறார். ஆனால் அவர் இறந்துவிட்ட செய்தி அறிந்து காவல் நிலையத்தில் சரணடையச் சென்றிருக்கிறார். அதன் பிறகுதான் பெரிய வேடிக்கையே நடந்திருக்கிறது. முதலில் ராஜேஷ் அருகிலிருந்த வெம்பக்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைய சென்றுள்ளார். ஆனால் உமாவின் சடலம் கிடந்த இடம் தங்களது எல்லைக்குள் வரவில்லை என திருவேங்கடம் காவல் நிலையத்தை கைகாட்டியிருக்கிறார்கள். பின்னர் திருவேங்கடம் காவல்துறையினரும் இது தங்களது எல்லைக்குள் வரவில்லை என கை கழுவி உள்ளனர். அடுத்ததாக வந்த கழுகுமலை காவல் நிலைய போலீசார் இது தங்களது எல்லைதான் என ஒரு வழியாக சமாதானத்திற்கு வந்துள்ளனர். இப்படி தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி என 3 மாவட்ட காவல்துறையினரும் சாப்பு 3 விளையாடி முடிவுக்கு வந்துள்ளனர். பின்னர் கழுகுமலை போலீசார் உமாவின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்துவிட்டு ராஜேஷை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்ஸ்டாகிராம் சண்டையில் காவலராக நினைத்த ஒரு காதல் ஜோடியில் காதலன் சிறைக்கும் காதலி கல்லறைக்கும் சென்ற சம்பவம் தென்காசி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.